தொடர்ந்து மூணு படங்கள் ஹிட் கொடுத்து வந்த புதுசுலயே மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்ற நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விக்ரம். பாலாவோட சேது படத்தின் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்த விக்ரம் மக்கள் கிட்ட சியான் விக்ரமா உருவெடுத்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு தரணி இயக்கத்துல வெளிவந்த தில் படத்துல லைலா, விவேக், ஆஷிஷ் வித்யார்த்தி, நாசர்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. போலீஸ் ஆபீசர் ஆகணும் அப்படின்ற லட்சியத்தோட இருக்கக்கூடிய ஹீரோவோட கதை தான் இது. இந்த படத்தோட மிகப்பெரிய ஹிட்டுக்கு காரணமே வித்யாசாகரோட மியூசிக் தான். படமும் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அதே வருஷம் வெளிவந்த காசி படத்துல காவியா மாதவன், காவேரி கூட நடிச்சிருப்பாரு விக்ரம். கண் தெரியாத ஒரு ஹீரோ அவரோட குடும்பத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து சொல்லக்கூடிய படமா இது அமைஞ்சிருக்கும். இந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அடுத்தது ஜெமினி. டைரக்டர் சரண் இயக்கத்துல விக்ரம், கிரண், மனோரமா அம்மா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய ஹிட்டுக்கு காரணமே இந்த படத்துல வரக்கூடிய மியூசிக்கும் சாங்ஸும் தான். இந்த ஜெமினி படம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஆட்டம் போட வச்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படிதான் விக்ரம் தொடர்ந்து மூன்று படங்கள் ஹிட் கொடுத்து அந்த சமயத்துல நம்பர் ஒன் நடிகரா சியான் விக்ரம் மாறினாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். அறிமுகமான முதல் படம் ஹிட் ஆகுறதுலாம் மிகப்பெரிய லக்கு தான். அந்த லக் விக்ரம் பிரபுக்கு இருந்துச்சு. இவர் என்னதான் ஒரு வாரிசு நடிகராகவே இருந்தாலும் வித்தியாசமான கதைகளை தேர்வு செய்யறதுல ரொம்ப வல்லவர்னு சொல்லலாம். முதல் படமான கும்கி படத்திலேயே லட்சுமி மேனன், தம்பிராமையா கூட சேர்ந்து நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல மாணிக்கம் அப்படின்ற யானை கூட நடிச்சு எல்லா தரப்பு ரசிகர்களோட கவனத்தையும் ஈர்த்துட்டாரு. அதே மாதிரி அவரோட ரெண்டாவது படமான இவன் வேற மாதிரில சூப்பரா நடிச்சிருப்பாரு. ஏன்னா முதல் படத்துக்கும் செகண்ட் படத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. சோ விக்ரம் பிரபு அப்படியே ஒரு வில்லேஜ் பாய்ல இருந்து சிட்டி பாயா மாறி இருப்பாரு. அதுக்கப்புறமா மாறுபட்ட கதையான அரிமா நம்பி இவருக்கு மூணாவது படம். இந்த ஆக்ஷன் படத்துலயும் பிரியா ஆனந்த் கூட நடிச்சிருப்பாரு. விக்ரம் பிரபு ஒரு பக்காவான ஃபைட் சீன்ல நடிப்பார்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த படத்துல வரக்கூடிய எல்லா ஃபைட்டுமே சூப்பரா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது jayamravi. எடிட்டர் மோகனோட மகனான ரவி ஜெயம் படத்தின் மூலமா அவரோட அண்ணன் ராஜாவோட இயக்கத்துல அறிமுகமாகிறாரு. தொடர்ந்து அவரோட இயக்கத்துல M Kumaran son of Mahalakshmi, உனக்கும் எனக்கும் இந்த மாதிரி படம் நடிச்சு ஒரு பக்காவான சக்சஸ்ஃபுல் ஹீரோவா இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா வந்த தாஸ், இதய திருடன், மலை இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு ஆவரேஜான படம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமும் ராஜாவோட இயக்கத்துல சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்துல ஜெனிலியா பிரகாஷ்ராஜ் கூட நடிச்சு ஒரு சூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா ரீமேக் படங்கள்ல மட்டும்தான் இவர் நடிப்பார் அப்படின்ற பெயர் ஜெயம் ரவிக்கு இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா அதை அப்படியே உடைச்சி jayamravi அடுத்த படமான தாம் தூம்ல ஒரு வித்தியாசமான கதைக்களத்துல நடிச்சாரு. அதுக்கப்புறமா jayamravi அவரோட கெரியரோட பீக்ல இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். பேராண்மை அப்படின்ற படத்துல வடிவேல், பொன்வண்ணன் இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. ஒரு என்சிசி ஆபீசரா அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து அந்நிய சக்திகள் காட்டுக்குள்ள ஊடுருவதை தடுத்து நிறுத்தி இருப்பாரு. இந்த படத்துல ஜெயம் ரவியோட ஃபிட்னஸ் வந்து பக்காவா இருக்கும். இவருக்குமே சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இப்படி jayamravi அவரோட கெரியர் பீக்ல இருந்தாரு. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு ஹிட் படம் கூட கொடுக்க முடியாம அவரோட பர்சனல் லைஃப்லயும் நிறைய பிரச்சனைகள் வந்து தவிச்சிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது dhanush. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து சில தோல்வி படங்களை மட்டுமே கொடுத்துட்டு இருந்த dhanush ரெண்டாயிரத்தி ஏழுல வெற்றிமாறன் கூட முதல் முதலா இணைகிறாரு. பொல்லாதவன் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா இவரோட மார்க்கெட் எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுல ரம்யா, டேனியல் பாலாஜி, கருணாஸ் இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. அப்படியே இது சூப்பர் ஹிட் ஆயிட்டு இருந்த அந்த சமயத்துல மித்ரன் ஜவஹர் இயக்கத்துல நயன்தாரா, கருணாஸ், ரகுவரன் நடிச்ச யாரடி நீ மோகினி அப்படின்ற படத்துல Dhanush ஹீரோவா பிளே பண்ணாரு. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு மியூசிக் போட்டாரு. எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி படமும் செம ஹிட். அந்த ஃப்ளோவை பிடிச்சி மனுஷன் அப்படியே படிக்காதவன் படத்துல நடிச்சாரு. தமன்னா, விவேக், சுமன் இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் இதுல நடிச்சிருப்பாங்க. Dhanush தன்னோட படத்துக்கு படிக்காதவன் அப்படின்ற டைட்டில வச்சதுக்கு அப்புறமா ஏற்கனவே இது தலைவரோட படத்தோட டைட்டில் ஆச்சு அப்படின்னு இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.